உலகில் சூரியன் மறையாத அருமையான இடங்கள் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். உலகில் பல விசித்திரமான இடங்கள் இருக்கிறது. இங்கு நடக்கும் பல விசித்திர சம்பவங்கள் நமக்கு மலைப்பை ஏற்படுத்தும். அப்படி விசித்திரமான ஒன்று உலகில் சூரியன் மறையாத இடங்கள். தொடர்ந்து எழுபத்தி ஆறு நாட்கள் வரை சூரிய அஸ்தமனம் இல்லாத இடங்கள் இந்த உலகில் உள்ளன என்று சொன்னால் கற்பனை செய்து பாருங்கள், அந்த இடங்கள் எப்படி இருக்கும் என்று. அப்படி உலகம் முழுவதும் சூரியன் மறையாத இடங்கள் பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். அந்த வரிசையில் முதலாவது ஹேமர்ஃபெஸ்ட். சுமார் எண்ணாயிரம் மக்கள் வசிக்கும் வடக்கு நோர்வேயில் உள்ள பழமையான நகரங்களில் ஒன்றாக இது காணப்படுகிறது. இது ஸ்ட்ரூ ஜியோடெடிகார்க்கின் ஒரு பகுதியாக இருப்பதால் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நகரத்தில் நள்ளிரவு பன்னிரண்டு நாற்பத்தி மூன்று மணிக்கு சூரியன் மறைந்து நாற்பது நிமிட இடைவெளியில் மீண்டும் உதயமாகிறதா. நோர்வே மிகவும் அழகான நாடு என்று உலக புகழ் பெற்றது. இது உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாகவும் காணப்படுகிறது. அது மட்டுமின்றி இங்குள்ள மக்கள் ஆரோக்கியத்திலும் மிகுந்த அக்கறையுடன் இருப்பார்களாம். இந்த நாடு ஆர்டிக் வட்டத்திற்குள் வருவதால் மே மற்றும் ஜூலை இடையே சுமார் எழுபத்தி ஆறு நாட்கள் இங்கு சூரியன் மறைவதே இல்லையா. இந்த வரிசையில் அடுத்து ஐஸ்லாந்து. கிரேட் பிரிட்டனுக்கு அடுத்தபடியாக ஐரோப்பாவின் மிகப்பெரிய தீவாக இருப்பது ஐஸ்லாந்து. கொசுக்கள் இல்லாத நாடு என்ற பெயர் பெற்றதும் இதுதான். ஐஸ்லாந்தில் கோடை காலத்தில் இரவுகள் தெளிவாகவும் வெள்ளையாகவும் இருக்குமா. ஜூன் மாதத்தில் சூரியன் ஒருபோதும் மறைவதில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆர்டிக் வட்டத்தில் உள்ள கிரிம்ஷே தீவு மற்றும் அகுரேரி நகரம் ஆகியவை நள்ளிரவு சூரியனை பார்க்க சிறந்த இடங்கள் என்று சொல்கிறார்கள். அடுத்து கிருணா. ஸ்வீடனின் வடக்கே உள்ள நகரமாக கிருணா காணப்படுகிறது. இந்த நகரத்தில் சுமார் பத்தொன்பதாயிரம் மக்கள் வசிக்கிறார்கள். இங்கு மே முதல் ஆகஸ்ட் வரை சுமார் நூறு நாட்கள் சூரியன் மறைவதில்லை. கிருணாவில் உள்ள ஆர்ட் நோவியா தேவாலயம் ஸ்வீடனில் உள்ள மிக அழகான கட்டடக்கலையில் சிறப்புமிக்க இடமாக இருக்கிறது. அடுத்து நுனாவுட். இது கனடாவில் இருக்கிறது. ஆர்டிக் வட்டத்திற்கு இரண்டு டிகிரி மேலே அமைந்துள்ள நுனாவுட் கனடாவின் வடமேற்கு பிரதேசங்களில் மூவாயிரம் மக்கள் வசிக்கும் நகரமாக இருக்கிறது. இங்கு குளிர்காலத்தில் தொடர்ந்து முப்பது நாட்கள் முழு இருளாக இருக்குமா. ஆனால் கோடை காலம் வந்துவிட்டால் இரண்டு மாதங்கள் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் சூரியன் மறையாமல் காட்சியளிக்குமா. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.